வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமிகாந்தன். இவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்கால் என்ற ஊரை சேர்ந்த பூர்ணிமா என்பவருக்கும் 2016ஆம் ஆண்டு திருமணம் நடந்து முடிந்தது. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்ற பூர்ணிமா லட்சுமிகாந்தனை திருமணம் செய்து கொண்டு சென்னைக்கு குடியேறினார். லட்சுமிகாந்தன் தான் ஒரு சினிமா இயக்குனர் என்றும் ஒரு சில படங்களை தயாரித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். தம்பதிகள் இருவரும் சென்னையில் 5 வருடங்கள் வாழ்ந்த நிலையில் திருவண்ணாமலையில் சொந்த வீடு வாங்கலாம் என கூறியிருக்கிறார் லட்சுமிகாந்தன். இதற்காக மனைவியை திருவண்ணாமலைக்கே அனுப்பியவர் சென்னையில் வசித்து வந்துள்ளார். அப்போது முதல் லட்சுமிகாந்தனின் நடத்தையில் பல்வேறு மாற்றங்களை கண்டுள்ளார் பூர்ணிமா. அதாவது லட்சுமிகாந்தனுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டதாகவும் இது குறித்து கேட்டதற்கு தன்னை சரமாரியாக தாக்கியதாகவும் பூர்ணிமா கூறியுள்ளார். மேலும் மற்றொரு பெண் பூர்ணிமாவை தொடர்பு கொண்டு லட்சுமிகாந்தனுக்கு 2 பேர் மட்டுமல்ல மொத்தம் 5 மனைவிகள் இருப்பதாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். பூர்ணிமாவுக்கு முன்பே துர்கா, சுஜி, ஸ்வேதா, திவ்யா ஆகிய 4 பேரை திருமணம் செய்த லட்சுமிகாந்தன் தற்போது 6வதாக வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய காத்திருந்துள்ளார். அதற்குள்ளாகவே பூர்ணிமா திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்று லட்சுமிகாந்தன் மீது புகார் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த திருவண்ணாமலை நகர துணை காவல் கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் லட்சுமிகாந்தனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சினிமா டைரக்டருங்க, மீடியால சினிமா டைரக்டர். பானா கத்தாடி படம் எடுத்தது அவர் தான், அந்த ஸ்டோரி எல்லாம் எடுத்தது அவர் தான். அவங்க அதர்வா, சமந்தா எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான். இன்னும் என்ன மாதிரி எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்திருக்காருன்னு தெரியல. நான் வந்திருக்கேன் வெளியில, இதை பாக்குறவங்க யாரா இருந்தாலும் தைரியமா வந்து வெளியில சொல்லுங்க.
நீங்க பானா காத்தாடி அவர் தான் டைரக்ட் பண்ணாருன்னு சொல்றீங்க. ஆனா வந்து பத்ரின்றவர் தான் வந்து பண்ணதா சொல்றாங்க.
ஃபைனல்ல ஒரு 2 மாசம் வந்து இவர் லண்டன் போயிட்டாரு, அதனால அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணி அப்படி எடுத்தாங்க. ஆனா இன்ட்ரடியூஸ் பண்ணதெல்லாம் இவர்.
இதில் லட்சுமிகாந்தன் திருமண மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. சினிமா இயக்குனர் என ஊருக்குள் கதைவிட்ட லட்சுமிகாந்தன் ஒவ்வொரு பெண்ணிடம் பழகும் போதும் வெவ்வேறு கெட்டப்புகளில் வலம் வந்துள்ளார்.
நிறைய லேடிஸ் கிட்ட எனக்கு இப்போ ஒண்ணுன்னா வெளியில வரும்போது இப்போ ஒரு பொண்ணு போன் பண்ணி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. எல்லா பொண்ணுங்களையும் அவர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அது ஏன்னு எனக்கு தெரியல. அவர் ஆக்சுவலா உமனைசர் அவரு. அதை நான் கண்டுபிடிச்சதுனால இனி எந்த பொண்ணும் ஏமாறக்கூடாதுங்கிறதுனால நான் தைரியமா வெளியில வந்தேன். இவர்கிட்ட எல்லா பொண்ணுங்களும் ஜாக்கிரதையாவே இருங்க.
மீசை எடுத்தது போல ஒன்று, மீசை தாடியுடன் ஒன்று, ஃபாரின் ரிட்டன் போல ஒன்று என பலவித தோற்றத்துடன் சித்து வேலைகளை அரங்கேற்றியுள்ளார் லட்சுமிகாந்தன்.